முருகாசரணம். இன்று பரவு நெடுங்கதிர் எனும் மதுரை திருப்புகழை பதிவு செய்கிறோம். இந்த பாடலில் அருணகிரியார் முருகனிடம் செய்த பிரார்த்தனையே சீர்பாத வகுப்பிற்கு மூலாதாரமாக திகழ்வது. வரையினிலெங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி வளமுடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே என்று வேண்டுதலாகும். பொது திருப்புகழிலே நின்பத யுகல் பிரசித்தி என்பன வகுத்துரைக்க நின்பணி தமிழ் திரயத்தி அருள்வாயே என்றும் இறைவனிடம் இறைஞ்சுகிறார் அருணகிரியார். இந்த பாடலின் முதல் வரியில் இறைவனின் திருவடியை சூரிய ஒளிக்காட்சியை ஒப்பிட்டு பாடுகிறார். அதே போல சீர்பாத வகுப்பின் முதல் வரியிலேயே உததி இடை கடவும் மரகத வருண குல துரக உபலளித்த கனகரத சத கோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகமயிலின் மிசை யுகமுடிவின் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் அபிராமநாயகி தன் மதலை மலை கிழவன் அனுபவன் அபயன் உபய சதுர்மறையின் முதல் நடுமுடிவின் மணநாறு சீரடியே. ஒருவனுக்கு நோய் நேர்ந்தால் மூன்று வகையான சிகிச்சைகளை மேற்கொள்வது மரபு. அதில் ரட்சை, தாயத்து போன்றவைகளை தரித்துக் கொள்வது மணி எனப்படும். ஜபங்கள், அருட்பாடல்களை ஓதுவது மந்திரம். நோய் தீர மருந்துகளை உட்கொள்வது ஔஷதம். பிறவி நோயை அகற்றுவதில் மணியாக திகழ்வது சீர்பாத வகுப்பு. காரணம் என்னவெனில், ஆண்டவனை விட அவரது திருவடிகளே சிறந்தது, நம்மை நன்னெறிக்கு அழைத்துச் செல்வது. நின்னில் சிறந்தது நின் தாழ் இணையவை என்பது பரிபாடல் வாக்கு. இறைவனின் சீர்பாதங்களே முக்திக்கு வித்தாகும் என்கின்ற கோட்பாட்டை மணிவாசகர் சிவபுராணத்தை துவக்கத்திலேயே நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்பதிலே சிவபெருமானின் திருவடிகளே பஞ்சாட்சர வஸ்துவாக இருக்கிறது என்பது மிகவும் சூட்சமமாக விளக்குகிறார். இந்த மதுரை பாடலின் கடைசி வரியிலே கனகமிகும் பதி என்றார். அதே போல பரிவுரு என துவங்கும் சேலம் திருப்புகழில் கிளருளிநாதர் கொரு மகனாகி திருவளர் சேல தமர்வோனே என்கிறார். திரு என்றால் லட்சுமிகரம் என்று பொருள். அந்த லட்சுமிகரம் திகழக்கூடிய நகைக்கடைகள் சேலமாநகரிலும் தற்பொழுது மிகுதியாக உள்ளதை அன்றே அருணகிரியார் பாடியிருக்கிறார் என்பதை நினைக்கிறேன். திருப்புகழையும் விளக்கத்தையும் கேட்டு இறுதியில் இன்று குரு பூஜை கொண்டாடப்பெறும் கலிக்கம்ப நாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். முருகாசரணம்.
பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும் படியதனாலே. பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும் படி அதனாலே. பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. வரையினில் எங்கெனு உலவி நிறைந்தது வரிசை தரும் பதமது பாடி. வரையினில் எங்கெனு உலவி நிறைந்தது வரிசை தரும் பதமது பாடி. வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகரா சுந்தர அறுமுகா என்று நீ அடியர் பணி திட மகிழ்வோனே. அரகரா சுந்தரா அறுமுகா என்று நீ அடியர் பணி திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடியமை உமை தன் சுத குரமகளிங்கித மணவாளா. அசல நெடுங்கொடியமை உமை தன் சுத குரமகள் இங்கித மணவாளா. கருதரு திண்புய சரவணா குங்கும களபமணிந்திடும் மணிமார்பா. கருதரு திண்புய சரவணா குங்கும களபமணிந்திடும் மணிமார்பா. கனகமிகும் பதி மதுரை வளம் பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. கனகமிகும் பதி மதுரை வளம் பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. கனகமிகும் பதி மதுரை வளம் பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே. எல்லோராலும் போற்றப்படும் நீண்ட கிரணங்களை உடைய சூரியன் உலகெல்லாம் விரும்பும்படி உலா வரும் காட்சிதானோ இது இந்த திருவடி என்று சிறப்பித்தும், பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. சொல்லக்கூடிய வளப்பங்களுக்கெல்லாம் ஒப்பாக விளங்குகின்றதும் இருளைப் போக்கி உதயமாவதுமான நிலவொளிதானோ இது இந்த திருவடி என்று சிறப்பித்தும், வரையனில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி.
மலையிடங்களில் எவ்விடத்தும் உலாவி நிறைந்து வரிசை தரும் ஒழுங்கான காட்சியை தருகின்ற பதம் உனது திருவடிகளை நான் பாடி வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. சொல்வளம் பொருள்வளம் கூடிய செழுமை வளத்துடன் செந்தமிழ் பாவால் உன்னை உரை செய்ய உன்னை சொல்லி புகழுவதற்கும் அந்த பாடல்களை கேட்டு அன்பர்கள் மகிழவும் வரங்களை தந்து அருள் புரிவாயாக. ஹரஹர சுந்தர ஆறுமுக என்று உனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. ஹரஹர அழகா ஆறுமுகத்தவனே என்றெல்லாம் உனி உன்னி தியானித்து அடியார்கள் உன்னை வணங்க மகிழ்ச்சி கொள்பவனே. அச்சல நெடுங்கொடி அமை உமை தன் சுத குரமகள் இங்கித மணவாள. இமயமலையில் தோன்றிய பெருமை வாய்ந்த கொடியனைய அம்மை உமையின் பிள்ளையே, குரமகள் வள்ளிக்கு இனிமை வாய்ந்த மணவாளனே. கரு தரு திண்புய சரவண குங்கும களபமணிந்திடும் மணிமார்பா. நினைத்தற்கும் அருமையான திண்ணிய புயங்களை உடையவனே, சரவணபவனே, செஞ்சாந்து கலவை அணிந்துள்ள அழகிய மார்பனே, கனகமிகும் பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. பொன் ஒளி பொன் மாடங்கள் நிரம்பிய நகராகிய மதுரை என்னும் செழிப்புள்ள தலத்திலே விளங்கி வீற்றிருந்தருளும் பெருமாளே, உன்னை செந்தமிழ் பாவால் சொல்லி புகழுவதற்கும் அப்பாடல்களைக் கேட்டு அன்பர்கள் மகிழவும் வரங்களை தந்து அருள் புரிவாயாக.
முருகாசரணம். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். கைதடிந்த வரி சிலையான் கலி கம்பன் கலியன் கடற் சத்தி வரிஞ்செய்யர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் திருத்தொண்ட தொகையிலே போற்றப்படக்கூடிய கலிக்கம்ப நாயனார் என்பவர் 63 நாயன்மார்களில் ஒருவர். நடுநாட்டில் வளங்கள் நிறைந்த பழம்பதி திருப்பெண்ணாகடம் என்பது. அவ்வூரிலே வணிகர் குலத்திலே அவதரித்தவர் கலிக்கம்ப நாயனார். அவர் சிவனடிப்பற்றாகிய அன்புடனே வளர்ந்து அப்பதியில் தூங்கானை மாட திருக்கோயில் எழுந்தருளிய சிவக்கொழுந்துநாதருடைய திருத்தொண்டிலேயே பற்றாகப் பற்றி பணி செய்து வந்தார். அவர் வேறு ஒரு பற்றுமில்லாதவர். சிவனடியார்களின் விதிப்படி இனிய திருஅமுதனை ஊட்டி வேண்டுமெனவற்றை இன்பம் பொருந்து அளித்து வந்தார். மேலும் உலக ஆசைகளை சார்ந்து இருக்கவில்லை. எனவே போற்றப்படுபவர்களால் வணங்கப்படுகிறார். பிச்சைக்காக செல்லும் இறைவனின் அடியார்களுக்கு பழங்கள், புதிய காய்கறிகள், நெய்யுடன் நேர்த்தியான அரிசி ஆகியவற்றை விருந்துடன் பரிமாறினார். அது குறைபாடற்ற சேவையாகும். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் பக்தர்களுக்கு இந்த அத்தியாவசிய சேவையை முழு மனதுடன் தொடர்ந்தார். அந்த நடைமுறையிலே ஒரு நாள் வழக்கம் போல அவர் பக்தர்களை இனிமையான வார்த்தைகளாலும் மலர்ந்த முகத்துடனும் பணிவான சைகையுடனும் வரவேற்றார். அவர்களுக்கு விருந்து பரிமாறும் முன் தன் அசுத்தங்களை கழுவிய பெரியவர் பக்தர்களின் பாதங்களை கழுவி வந்தார். அவருடைய மனைவி 6 ருசிகளிலும் நிறைவான உடைமை சமைத்து இருக்கைகள் மற்றும் தேவையான அனைத்து பொருட்களையும் தயார் செய்து நாயனார் பக்தரின் கால்களில் தண்ணீர் ஊற்றுவதற்காக அவரிடம் கணவரிடம் வந்தார்.
ஒரு நாள் முன்போல திருஅமுது உண்ண வந்த அடியார்களின் திருவடிகளை மனைவியார் நீர் வார்க்க தாம் விளக்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது முன்னர் தம் ஏவலாளராய் இருந்து ஏவலை வெறுத்து சென்ற ஒருவர் சிவனடியாரது திரு வேடத்துடன் வந்தார். அவரது திருவடியினை விளக்குவதற்கு நாயனார் அவரது அடியினை பிடித்தார். அப்பொழுது மனைவியார், இவர் முன்பு ஏவல் செய்யாது அகன்றவர் போலும் என்று தயங்கியதால் நீர் வார்க்க முட்டுப்பாடு நிகழ்ந்தது. நாயனார் மனைவியாரை பார்த்தார். அவரது கருத்தை அறிந்தார். தண்ணீர் செம்பை வாங்கிக் கொண்டு அம்மனைவியாரது கையை வாளால் வெட்டினார். அடியார் திருவடியை தாமே விளக்கி அமுதூட்டுவதற்கு வேண்டிய ஏனைய செயல்களை எல்லாம் தாமே செய்து சலனமில்லாத சிந்தையுடன் அவர்களுக்கு திருஅமுது ஊட்டினார். இவ்வாறு பல நாள் சிவ தொண்டாற்றி தை மாதம் ரேவதி நட்சத்திரம் கூடிய இந்த நாளிலே சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்தார். இவரை தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் வெறித்த கொன்றை முடியார் தம் அடியார் இவர் முன்மேவு நிலை குறித்து வெள்கி நீர்வாராது ஒழிந்தாள் என்று மனம் கொண்டு மறித்து நோக்கார் வடிவாளை வாங்கி கரகம் வாங்கி கைதரித்து கரக நீரெடுத்து தாமே அவர் தாழ் விளக்கினார். திருச்சிற்றம்பலம்.